தித்திக்கும் தேன்பாலும் திகட்டாத தெல்லமுதும் தீஞ்சுவையாகவில்லையே முருகையா தீஞ்சுவையாகவில்லையே. எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல் எழுத்தினைப் போல இன்பம் ஏதுமில்லையே குமரையா இன்பம் ஏதுமில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் மல்லியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரன் பெயரினைப் போல சீர்மணம் ஏதும் இல்லையே முருகையா சீர்மணம் ஏதும் இல்லையே. ஆமாங்க, முருகனுடைய பெயரை நாம் உச்சரிப்பதிலும் அவனுடைய பெயரை கேட்டாலே அவ்வளவு மனம் வீசுமா. அதனால முருகனுக்கு நிகரான தெய்வம் அந்த முருகனே தான். அதிலும் நாளைய தினம் பதினொன்னு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக அற்புதமான ஒரு நாள். சில பேர் யோசிக்கலாம், எங்க ஒரு நாள் வந்துடுச்சுன்னா எத்தனை பதிவுகள் நீங்க போடுறீங்க? நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். ஆனா எல்லாமே காரண காரியங்களோடு தான் நம்ம போடுறோம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில இந்த பதினொன்னு பதினொன்னு அப்படிங்கிறது வருது. இது வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள். நாளைய தினத்தை தவற விட்டோம்னா அடுத்த வருடம் வரை நாம் காத்திருக்கணும். அது மட்டும் இல்லாம எண்கள்ல நிறைய எண்கள் triple three, triple four, triple five, triple சிக்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதெல்லாம் விட ரொம்ப சிறப்பான ஒரு எண் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் தான். அந்த ஒன் அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் எண்களுக்கு அது ஒன்னாக இருந்தாலும் சரி, லெவனாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் அண்ட் லெவனாக இருந்தாலும் சரி, தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் லெவனாக இருந்தாலும் சரி. ஆக்சுவலாக ஏஞ்சல் நம்பரை இப்படிலாம் சொல்லக்கூடாது. டபுள் ஒன், ட்ரிபிள் ஒன், அதுக்கப்புறம் ஒன் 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 அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரியான எண்களை நாம் பார்க்கும் பொழுது என்ன அது நமக்கு உணர்த்துது அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் உன்னுடன் தான் இருக்கிறது, அதனால நீ எதுக்கும் பயப்படாம உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய உள்ளுணர்வை நீ செயல்படுத்து, நான் உன்னுடன் இருந்து உன்னை வழி நடத்துவேன் அப்படிங்கிறது தான் அது சொல்லுமா. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த one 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 manifestation நான் போட்டிருக்கிறேன். நீங்க அந்த பதிவை கூட போய் பாருங்க. எப்பொழுதெல்லாம் நீங்க ஒரு டக்குன்னு அந்த எண்களை பார்க்குறீங்களோ, ஒரு வண்டிக்கு பின்னாடியே அந்த நம்பர் போர்டில் அந்த எண் இருக்குது, இல்லை டிஜிட்டல் கிளாக்ல பார்க்குறீங்க லெவன் லெவன்னு இருக்குது, அல்லது ஒரு பில் பார்க்குறீங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட் போறீங்க, பில்லு பார்க்குறீங்க ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபான்னு வருது அப்படின்னா, அதை பார்த்ததும் உங்க மனசுல இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்க வேண்டிக்கோங்க. எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு சீக்கிரம் திருமணம் ஆகணும், என்னுடைய தாயார் நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும், என்னோட பெண்ணுக்கு இந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும், இல்லை இந்த வருஷத்துல திருமணம் முடியணும், நாங்க சொந்த வீட்டுக்கு போகணும், எது வேணாலும் நியாயமான கோரிக்கைகள் மற்றவர்களை எந்த விதத்திலும் துன்புறுத்தாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதற்கு தகுதியானவர் தானா அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். உங்களுக்கும் நீங்க கேட்கக்கூடிய ஒரு வேண்டுதலுக்கும் சம்பந்தமே இல்லாம எனக்கு நாளைக்கு காலையில ஒரு கோடி பணம் எங்க வீட்டுல வேணும் அப்படின்லாம் கேட்டா அதெல்லாம் அநியாயம், அதெல்லாம் கிடைக்கவும் கிடைக்காது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எதுக்கு நீங்க தகுதியானவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாளைக்கு பிரபஞ்சத்துல தான் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருவதனால முருகருக்கு உகந்த நாள். பிரபஞ்சத்தோட முருகனுடைய அருளும் சேர்ந்து வரும்பொழுது இப்படி ஒரு நாளை நம்ம வீணாக்கலாமா? அதுவும் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்க இருக்கிற மலையை தூக்கி இந்த சைடு வைங்க அப்படின்லாம் நம்ம எதுவுமே சொல்றது கிடையாது. எல்லாம் சின்ன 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 விஷயங்கள். பதினோரு முறை ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, பதினோரு முறை ஒரு வரியை எழுதுங்க, நம்புங்க. அந்த அந்த நேரத்துல எனக்கு அது கிடைச்சத மாதிரி நீங்க யோசிங்க. உங்களுடைய எண்ணங்கள் வலிமைப்படுத்துங்கள். எண்ணங்களுக்கு நீங்க அதிக சக்தி கொடுக்கும் பொழுது ஆழமான எண்ணங்கள் வந்து ஆலமரத்தை விட வலுவானது. ஒரு ஒரு ஆலமரத்தை நம்மளால அசைக்க முடியுமா ஒரு ஆளால? ஸோ இப்படிப்பட்ட நாட்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை திரும்ப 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 கேட்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் வலிமை பெறுகின்றன. ஸோ பிரபஞ்சத்தாலே நினைச்சா கூட அது நடக்காம நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய அதிர்வுகள் போய் அந்த பிரபஞ்சத்துல அப்படியே பதிஞ்சிடும். ஸோ அதற்கான சூழலை அந்த பிரபஞ்சமே உருவாக்கும். அதனால உங்களுக்கு தகுதியான விஷயங்களை நீங்க அந்த நேரத்துல கேளுங்க. அதனால இப்படி ஒரு நல்ல அற்புதமான நாள்ல நாளைக்கு காலையில நீங்க தூங்கி எழுந்திருச்சதும் நீங்க சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம், அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து இது வந்து எவ்வளோ வந்து அப்ராப்ரியேட் இந்த நாள்ல சொன்ன சொல்றதுக்கு இது எவ்வளோ உகந்த ஒரு மந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஏன்னா நம்ம நிறைய வழிபாடுகள் நாளைக்கு தினம் பண்ண போறோம். ஸோ அதெல்லாம் செய்வது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வாழ்த்து அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நம்ம நாளைக்கு எல்லாம் கேட்க போறோம். அவ்வளோ விஷயங்கள் நாளைக்கு நம்ம முருகர்கிட்டையும் கேட்க போறோம், பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்க போறோம். நாளைக்கு நீங்க தூங்கி எழுந்திரிச்சதும் நீங்க உங்க பாயில படுத்திருந்தாலும் சரி, அல்லது பெட்ல படுத்திருந்தாலும் சரி, நீங்க வந்து சுத்தமாக இருந்தாலும் சரி, அல்லது தீட்டுக்காலங்கள்ல இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. யாரு வேணாலும் தாராளமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லலாம். எல்லாருமே வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன் வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத சொல்றாங்கன்னா, ஒருத்தவங்கள நம்ம வாழ்த்த வாழ்த்த நம்ம என்ன செய்கிறோமோ திரும்ப அது நம்மக்கிட்டே வரும். அதனால தான் வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு கூட நான் வந்து நேம் அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத பெயரை தான் நம்ம வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியில் நான் வந்து அந்த நேம் போர்டு மாதிரி ஒட்டியிருப்பேன். ஸோ அந்த சைடு போகிறவங்க வரவங்க நம்ம வீட்டோட ஐடென்டிட்டி சொன்னோன்னா வாழ்க வளமுடன் போட்டிருக்குமே, ஸோ அவங்களுக்கு தெரியாமலே அந்த வாழ்க வளமுடனை அவங்க உச்சரிப்பாங்க அப்படிங்கிறதால தான் நான் அந்த ஒரு பெயரை வந்து தேர்ந்தெடுத்தேன். சரிங்களா? இப்போது நாளைக்கு காலையில் நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கை இல இடது உள்ளங்கை ரெண்டுத்தையுமே ஒன்றாக வைத்து நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம், அந்த சங்கல்பம் இதுதாங்க. அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு அருளிய சங்கல்பம் தான் இது. இது நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், எனக்கும் இது ரொம்ப நாளாகவே தெரியும். அதில் அருட்காப்பும் இருக்குது, சங்கல்பமும் இருக்குது. இதில் சங்கல்பத்தை நீங்கள் நாளைக்கு பதினோரு முறை சொல்லுங்க. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். ஆமாங்க, இந்த பிரபஞ்சத்தோட துணையோடு நம்ம உடல் நலம், ஆயுள், நிறைந்த செல்வம், புகழ், ஞானம் இது எல்லாமே பெற்று நான் நல்லபடியாக வாழ்வேன் அப்படிங்கிறத நாளைக்கு காலையிலேயே நீங்கள் ஒரு பதினோரு முறை சொன்னீங்கன்னா, நாளைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாதுங்க, நீங்கள் தினம்தோறுமே இதை சொல்லலாம். நிறைய பேர் இதெல்லாம் டெய்லி பல முறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி யாரெல்லாம் தினம்தோறும் இதை சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. நான் இதை நிறைய முறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன் ஒரு நாளில். ஸோ இதுதாங்க நாளைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம். இதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு மிக முக்கியமான ஒரு நாள், எல்லாருமே இதை காலையில் சொல்லட்டும். நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு முகம் கழுவிட்டு சொல்கிறதுனாலும் சொல்லலாம், இல்லை அப்படி தூங்கி எழுந்து நீங்கள் உள்ளங்கையை பார்த்து நான் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எப்போ வேணாலும் சொல்லலாம். பட் நாளைக்கு இதை அவசியம் சொல்லுங்கள். உங்களுக்கு நாளைய தினம் எப்படி போகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.